ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது தளபதி ஃபேன்ஸுக்கு ட்ரீட்டு ட்ரீட்டு ட்ரீட்டு, வேறு லெவலான ஒரு ட்ரீட்டு. அது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது 6 மணிக்கு வந்து ஸ்பார்க் அப்படின்னு ஒரு சாங் ரிலீஸ் ஆக போகுதுங்க. கோட் படத்துலேருந்து தேர்ட் சிங்கிளாக வந்து அதை ரிலீஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஒரு 5 மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, ப்ரோமோ வீடியோ மாதிரி. அதில் வர்ற பிஜிஎம் இருக்குது. அப்பா அப்பா எப்பா எப்பா எம்மாடி, என்ன ஒரு பிஜிஎம் போட்டிருக்காப்புல யுவனு, மண்டைக்குள்ள அப்படியே ஓடிக்கிட்டே இருக்குங்க. நல்லா இருக்குல்ல இந்த பிஜிஎம், நல்லா இருக்குல்ல அப்படின்னு அப்படியே நம்மளை பேச வச்சுக்கிட்டே இருக்குது அந்த ஒரு சாங்கோட பிஜிஎம் அப்படின்றது. மியூசிக்கை பிச்சு உதறி இருக்காப்புல. அதாவது அந்த ஒரு மியூசிக் வந்து வருது, வரும்போது அப்படியே ஒரு மாதிரி பண்ணுதுங்க. என்னையா இது, எங்கேயோ இதாகுதையா, என்னமோ பண்ணுதையா அப்படின்னு யுவன் சங்கர் ராஜா நம்மளை வந்து அப்படியே ஒரு மாதிரி ஒரு மியூசிக் உலகத்துக்குள்ளே அப்படியே கொண்டு போகிறாருன்னே சொல்லலாம். அந்த வீடியோ பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். நேற்று வந்த ப்ரோமோ வீடியோவும் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. இன்னும் ஒரே மணி நேரம் தான். தளபதி ஃபேன்ஸ் எல்லாருமே ரெடி ஆகிக்கோங்க, தெறிக்க உடனே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தளபதி ஃபேன்ஸோட சம்பவம்னா என்ன அப்படின்றத காட்டியே ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்பார்க் வருது, நம்மளும் ஸ்பார்க்காக இருக்கணும், தீப்பொறி மாதிரி தீயாக பறக்கணும். லைக்ஸ் அண்ட் வியூஸு தெறிக்க விட்றோம், அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம ஆன்லைன் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you all.